வணக்கம் சார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி லொகேஷனில் பாப்பாமலப்புரம் நியர் வந்து நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆண்டிப்பட்டி எம்ஜிஆர் சிலைக்கு பின்னாடி பாப்பாமலப்புரம் லொகேஷன் இருக்குது. கஸ்டமர் பிளேஸுக்கு நாங்கள் லொகேஷன் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைபர், ஏர் ஃபைபர் ஏராளம் தாராளம் பண்ணி செஞ்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா ஃபைபர் பிளான் கேட்டிருக்காங்க. கஸ்டமர் வீட்டு பக்கத்துலேயே ஃபைபர் பாக்ஸ் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வீட்டுக்கும் ஃபைபர் பாக்ஸ்க்கு வந்து 50 மீட்டரில் இருக்குது. அதனால் ஃபைபர் பிளான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏர்டெல் ஃபைபர் அவைலபிளாக இருக்குன்னு அர்த்தம். இந்த பாக்ஸ் வந்து லைன் எடுத்து இந்த பாக்ஸ் வந்து 8 கனெக்ஷன் தாராளம் எடுக்கலாம் செய்யலாம். இந்த பாக்ஸ் வந்து லைன் எடுத்து கொடுத்து கஸ்டமர் பிளேஸுக்கு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா 499 பிளான் கேட்டிருக்காங்க. இன்டர்நெட் மட்டும் கேட்டிருக்காங்க. Starting பார்த்தீங்கன்னா 4 double plan 4 month 6 month அவைலபிளாக 1 இயர் அவைலபிளாக இருக்குது. 4 மந்த் பார்த்தீங்கன்னா 2355 ரூபாய் அப்படின்னா 4 மந்த் இது பிளான் எடுத்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் பிளேட் கேபிளுக்கு யூஸ் பண்ணுறது. இன்புட் அவுட்புட் போகிற கேபிள் வந்து எல்லோ கலர் கேபிள் வந்து பாக்ஸ் லைன் எடுத்து கொடுத்து ஃபேஸ் பிளேட் பண்ணுவாங்க. இந்த ஃபேஸ் பிளேட் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்புட் அவுட்புட் வயர் கேபிள் போகும். இது வந்து ஃபைபரில் மட்டும் யூஸ் பண்ண முடியும். இது ஃபேஸ் பிளேட் ஏதாவது உங்களுக்கு வந்து பாக்ஸில் லைன் எடுத்து கொடுத்து இதில் வந்து கனெக்ட் பண்ணி இந்த ஃபேஸ் பிளேட் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டருக்கு வந்து பவர் கேபிள் கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலர் கேபிள் மூலியமாக இன்புட் அவுட்புட் கேபிள் வந்து கனெக்ட் ஆகும். ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு ஏர்டெல் ஃபைபரில் இந்த மாதிரி மாடல் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் இந்த மாதிரி ஃபைபர் ரவுட்டர் பாக்ஸ் இந்த மாதிரி இருக்கும். இந்த கஸ்டமர் கேட்குற ரவுட்டர் பாக்ஸ் எப்படி சார் கொடுப்பாங்க கேட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தா அட்வான்ஸ் மாடல் ரவுட்டர் வந்து ஆண்டனா மாதிரி ரெண்டு ஆண்டனா மாதிரி கொடுத்துருவாங்க வந்துருவாங்க. இது வந்து அட்வான்ஸ் மாடல் ரவுட்டர் ஒயிட் கலர் நீட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா ஏரியாவிலும் பண்ணி கொடுத்தாங்க. ஏர்டெல் ஃபைபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேனி, ஆண்டிப்பட்டி, கம்பம், போடி, பெரியகுளம் எல்லா ஏரியாவிலும் நாங்கள் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணிங்கன்னா இது போன்ற உங்களுக்கு தொடர்ந்து வந்து வீடியோ வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஏர்டெல் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் கனெக்ஷன் இணைப்பு பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் சைடு இந்த மாதிரி ரவுட்டர் பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. இது உங்களுக்கு டெலிஃபோன் கனெக்ஷன் ஃப்ரீ பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எல்லா ஏரியாவிலும் அவைலபிளாக இருக்குது. ஃபைபர், ஏர் ஃபைபர் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்க. டிஸ்பிளே நம்பரும் ஷேர் பண்ணுறேன், கால் பண்ணுங்கள். அதான் உங்களுக்கு ப்ளூ கலர் லைட் எரியும். உங்களுக்கு வந்து ஃபைபர்லேருந்து எல்லா ஏரியாவிலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரவுட்டருக்கு வந்து பவர் கொடுக்க கேபிள் வந்து ஃப்ரீ பண்ணுறது. உங்களுக்கு என்ன ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னா செக்யூரிட்டி டெபாசிட் கிடையாது, இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன். உங்களுக்கு வந்து பிளான் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Only plan charge 3 month 6 month 1 year அவைலபிளாக இருக்குது. பிளான் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி எந்த இன்ஸ்டாலேஷன் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கிடையாது. உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து லைன் எடுத்து கொடுத்துருந்துச்சு. இந்த மிஷின் மூலியமாக கட் பண்ணுவாங்க. ஃபைபர் கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி ஷார்ப்பாக இருக்கும்.
சாதாரண கட் பண்ண முடிய முடியாது, மிஷின் மூலியம் கட் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கிளீவர் கட் மிஷின் மூலியமாக கட் பண்ணி செஞ்சு ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணுவாங்க. இந்த மிஷின் மூலியம் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்புட் அவுட்புட் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி முடிச்சது ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஹீட் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே ஹீட் பண்ணி முடிச்சு உங்களுக்கு இன்டர்நெட் பவர் எவ்வளோ செக் பண்ணுவாங்க. பாக்ஸில் இன்டர்நெட் பவர் எவ்வளோ இதே மாதிரி உங்களுக்கு செக் பண்ணியிருப்பாங்க. பாக்ஸில் இன்டர்நெட் எவ்வளோ பவர் வருதோ அதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமர் பிளக் இன்டர்நெட் பவர் எவ்வளோ செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிச்ச பிறகு உங்களுக்கு ரெண்டு பேரும் ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பேருமே இன்புட் அவுட்புட் ரெண்டு கனெக்ட் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் பிளேட் மூலியமாக வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஃபேஸ் பிளேட் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸில் லைன் எடுத்து கொடுத்து அந்த பாக்ஸில் லைன் வந்து உங்களுக்கு ஃபேஸ் பிளேட் மூலியமாக வந்து ரோல் பண்ணிடுவாங்க. ரோல் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து இதுல இருந்து உங்களுக்கு எல்லாமே ஒரு ரவுட்டர் மூலியமாக கனெக்ட் பண்ணுவாங்க. ரவுட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் டிவி சேனல் செட்டப் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் மட்டும் கேட்டிருந்தாங்க. இந்த ஃபேஸ் பிளேட் மூலமாக வந்து இந்த ரெண்டு பேரும் ஜாயின் பண்ண கேபிள் வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டர் கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. பவர் கொடுத்துச்சுன்னா பவர் கொடுத்த கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்டருக்கு வந்து இதாகும், சப்ளை ஆகும். இதுக்கு பாக்ஸில் வந்து லைன் எடுத்து கொடுத்து ரவுட்டர் ஃபேஸ் பிளேட் மூலியம் கனெக்ட் பண்ணிட்டு எல்லோ கலர் கேபிள் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கேபிள் மூலியம் ரவுட்டர் கனெக்ட் ஆகும். இது போய் இன்புட் அவுட்புட் கேபிள் கொடுப்பாங்க. இது ஆல் பிளேஸ் அவைலபிளாக இருக்குது. கனெக்ட் பண்ணியாச்சு, இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணிங்கன்னா இது போன்ற உங்களுக்கு தொடர்ந்து வந்து எல்லா வீடியோ பற்றி பிளான் பற்றி உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுக்குற செய்கிறாங்க எல்லா பிளான் பற்றி உங்களுக்கு வந்து A to Z வரைக்கும் உங்களுக்கு வீடியோ வந்து யூடியூப் சேனல்ஸில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். எல்லா ஏரியாவும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கனெக்ஷன் வேணும்னா நம்பர் தொடர்ந்து கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேல ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிளான் பற்றி தாராளமாக கால் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற இன்டர்நெட் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுற ஃபைபர் கேபிள் வந்து அடிக்கடி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா ஏர்டெல் பிளான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏர்டெல் ஃபைபர் ஏர் அவைலபிளாக இருக்குது. தாராள நம்பர் கால் பண்ணுங்கள். இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சு. நீங்கள் யூஸ் பண்ணுற இன்டர்நெட் அடிக்கடி மழை காலத்தில் அடிக்கடி ஒர்க் ஆக மாட்டேன் செய்ய மாட்டேதா?
இது போன்ற உங்கள்கிட்ட எல்லா ஏரியாவிலும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கவலைப்பட வேணாம். இனி ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் எல்லா ஏரியாவிலும் அவைலபிளாக இருக்குது. All district, all state, all village அவைலபிளாக இருக்குது. தாராளம் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள். எல்லா ஏரியாவிலும் நாங்கள் A to Z வரைக்கும் பிளான் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். தாராளம் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். Thank you sir.